சனாதனத்தை கொசுவை போல அழிக்க வேண்டும் என்று சொல்லுவார். இன்னைக்கு வாங்கி கட்டின்னு எந்த ஊருக்கும் போக முடியாம தமிழ்நாட்டிலே சுத்திட்டு இருக்க செல்வர் டிடிவி தினகரன் இருக்கிறார், அன்புக்குரிய ஐயா ஓபிஎஸ் ஐயா இருக்கிறார், அன்புக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் இருக்கிறார். அதனால இங்க வந்து அந்த நீங்க சிண்டு முடிகிற வில்லெல்லாம் வந்து இங்க நடக்காது.
Taste Daily. Taste the Daily.
அடிமைத்தனத்தின் உச்சம் நீதி கட்சி திக திமுக. பிரதமர் வேட்பாளர் அறிவிக்க கூட தகுதி இல்லை உங்களுக்கு, நீங்க எதுக்கு தேர்தல் நிற்கிறீங்க?
தொகுதியில வரவேற்பு எப்படி சார் இருக்கு?
தொகுதியில வரவேற்பு நான் எதிர்பார்த்தை விட அதிகமாக இருக்கிறது. உண்மையிலேயே தொகுதியில எதிர்பார்ப்பு நான் இவ்வளவு எதிர்பார்ப்பு எதிர்பார்க்கவில்லை. திமுகவோட எதிர்ப்பு அலை மிகப்பெரிய அளவில் இருக்கிறது என்பதுக்கு தெரியும். இருந்தாலும் இங்கு வந்து பார்த்தா அதை விட சுனாமியாக, மிகப்பெரிய சுனாமியாக சிதம்பரம் அண்ணன் குடும்பத்திற்கு இவ்வளவு பெரிய எதிர்ப்பலை இருக்கிறது. அந்த சுனாமியில் நாங்கள் மிதந்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ வந்துட்டு இங்கே தொழிற்சாலைகள் வந்துட்டு நிறைய இருக்கு, அதெல்லாம் மூடி இருக்கு. இப்போ கடந்த 10 ஆண்டுகளாக வந்து மக்களோட வளர்ச்சி இல்லாமல் தான் சிவகங்கை இருக்கு. இப்போ நீங்கள் வெற்றி பெற்று ஜெயிச்சு வந்தால் என்ன மாதிரி வளர்ச்சியை மக்களுக்கு முன்னெடுக்கும்?
கடந்த 10 ஆண்டுகள் இல்லை நண்பரே, 1984 முதல் 40 ஆண்டு காலம் இங்கே அன்புக்குரிய அண்ணன் சிதம்பரம் அவர்கள் பதவியிலே இருக்கிறார். நடுவிலே 5 ஆண்டு, கடந்த 5 காலம் அவருடைய மகன் அன்பு தம்பி கார்த்திக் அவர்கள் இருக்கிறார். ஒரு தொழிற்சாலை கூட இங்கு ஆரம்பிக்கப்படவில்லை. எந்த தொழிற்சாலைகளுக்கும் எந்த ஒரு உதவிகளும் செய்யப்படவில்லை. இங்கே நாங்கள் வெற்றி பெறுவோம். வெற்றி பெறும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த பாராளுமன்றம் உள்ளடக்கிய 6 சட்டமன்றத்திலும் ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கப்படும். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டு அந்த தொழிற்சாலை வாயிலாக 10,000 இளைஞர்களுக்கு நேரடியாகவும் மறைமுக வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தர முடியும் என்ற நம்பிக்கையோடு நான் வாக்குறுதியை கொடுத்து தம் கிராமம் முழுவதும் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரை பார்க்கவே முடியவில்லை என்ற ஆதங்கம் மக்களிடம் இருக்கிறது. அதை போக்குவதற்காகவும் பாராளுமன்ற அலுவலகம் ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் பாராளுமன்ற அலுவலகம் அமைக்கப்பட்டு வாக்காளர் பெருமக்கள் அவர்கள் பிரச்சனையை பாராளுமன்ற அலுவலகத்திலே இருக்கின்ற பணியாளர்கள் கூறலாம். ஓய்வு பெற்ற தாசில்தார் தலைமையிலே அங்கே பணியாளர் நியமிக்கிறதுக்கு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மருது சகோதரர்கள் சிலை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை மிக பல ஆண்டுகளாக இருக்கிறது. நாங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவோம். வெற்றி பெறும் பட்சத்தில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி மருது சகோதரர்கள் சிலை நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணியால் அங்கு வைக்கப்படும். திகாரன் திமுக காரன் இங்க இருக்கிற ஜாதியை ஒழிக்கணும், இங்க இருக்கிற கலாச்சாரத்தை ஒழிக்கணும், இந்த நாட்டை நாசப்படுத்தணும், இங்க இருக்கின்ற அதனால்தான் சனாதனத்தை ஒழிக்கணும்ட்டு ஒரு அமைச்சரே சொல்றாரு. ஓகே, எந்த உச்சக்கட்ட இது இருந்ததுனாக்கா அவருக்கு வந்து சனாதனத்தை கொசுவை போல அழிக்க வேண்டும் என்று சொல்லுவார். இன்னைக்கு வாங்கி கட்டின்னு எந்த ஊருக்கும் போக முடியாம தமிழ்நாட்டிலே சுத்திட்டு இருக்கார். தமிழ்நாட்டில இருந்து வெளில வரல, இப்போ ஒரு செங்கல் எடுத்து சுத்திட்டு இருக்காரு. ஆக இந்த ஜாதிய பிரச்சனை இங்க கிடையவே கிடையாது. ஒரு திடீரென்று ஒருவர் பேசுவார், நீங்கள் என்ன இந்த ஊருக்காரா, ராமர் இந்த ஊருக்காரான்னு அவர். நம்ம திருப்பி கேட்கலாம் அமீரை, நீங்கள் இந்த ஊருக்காரா? அமீர் பேசினார். இன்னைக்கு ஈடிக்கு அலைஞ்சிட்டு இருக்காரு இல்லை. இது போன்ற கும்பல் தான் இது மாதிரி கலாச்சாரத்தை சீரழிக்கிறதுக்காக இது பண்ணிட்டு இருக்காங்க. அதை எடுத்துட்டு வந்து இந்த கேள்வி என்கிட்ட வந்து 4 பத்திரிகையாளர் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் I activated my sleeper cell. I find out this question from Mr. Karthi Chidambaram office. இங்கே ஜாதி வேற்றுமை இல்லாமல் அனைத்து தரப்பினரும் பிஜேபி கூட்டணி மிக பலம் வாய்ந்த கூட்டணி. அண்ணன் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் இருக்கிறார், அன்புக்குரிய ஐயா ஓபிஎஸ் ஐயா இருக்கிறார், அன்புக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் இருக்கிறார், அண்ணன் கே கே செல்வகுமார் இருக்கிறார். எல்லோரும் பலமான கூட்டணியில் நாங்கள் இருக்கின்றோம். அதனால இங்க வந்து அந்த நீங்க சிண்டு முடிகிற வில்லையெல்லாம் வந்து இங்க நடக்காது. அடிமைத்தனத்தின் உச்சம் நீதி கட்சி திக திமுக. இன்னும் ஆங்கிலேயன் விட்டு சென்ற எச்சங்கள் இவர்கள். அதன் அடிப்படையில் தான் நீங்க ஜாதியை ஒழிக்கணும், சனாதானம் ஒழிக்கணும், அதெல்லாம் பேச அந்த வேலையெல்லாம் இங்க நடக்காது. 500 வருஷத்துக்கு முன்னால் இடிக்கப்பட்ட ராமர் கோயிலை நாங்கள் புதுப்பிச்சிருக்கோம். யாரோட சப்போர்ட்ல? இஸ்லாமிய நண்பர்களின் ஆதரவோடு. ஏன்னா நரேந்திர மோடி என்கின்ற நபர் மிக திறமைசாலி, அவருக்கு நிகர் இந்தியாவில் யாருமே இல்லை. பிரதமர் வேட்பாளருக்கு பிரதமர் வேட்பாளர் அறிவு கூட தகுதி இல்லை உங்களுக்கு. நீங்க எதுக்கு தேர்தல் நிற்கிறீங்க? தேர்தல் நிற்கிற கூட்டணின்னு சேர்ந்தீங்க எல்லாரும், இந்தி கூட்டணி, பிரம்மாண்டமான தலைவர்கள். ஜாதியை பத்தி பேசுறீங்க. மம்தா பேரு மம்தா பானர்ஜி என்னது சார், அகிலேஷ் பேரு அகிலேஷ் யாதவ் சார். அவங்களாம் வச்சுக்கலாம், நான் வச்சுக்கூடாதா சார்? ஸ்டாலின் சார் இந்த பக்கத்தில் உட்காந்துரும் வச்சுக்கலாம், தேஜஸ் யாதவ் இந்த பக்கத்தில் உட்காந்துரும் அகிலேஷ் யாதவ் வச்சுக்கலாம். என்ன பிரச்சனை?
இப்போ சிவகங்கையில் புதுசாக வேலை வாய்ப்பு தொழிற்சாலை எல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே மூடி இருக்கிற இப்போ காலர்வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்மெண்ட்ஸ் இருக்குது. அது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 2000 தொழிலாளர்களுக்கு வந்து வேலை கொடுத்துட்டு இருந்தது. இப்போ வந்து அதை அடைச்சிருக்கு.
நீங்க பிரைவேட் கவர்மெண்ட்டை பத்தி பேசுறீங்க. I am talking about the government. Government should invest here for public. Okay, அவங்களுக்கு பிரைவேட்டுக்கு வந்து அது டிஃப்ரெண்ட் மேட்டர். முதல்ல ஆஸ் எ பார்லிமெண்ட் மெம்பர், பாராளுமன்ற உறுப்பினராக இந்த இடத்தில் ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் மிகப்பெரிய தொழிற்சாலை நியமிக்கிறேன்.
அது
தொழிற்சாலை கொண்டு வருவதற்கு பிரதமரோடு சேர்ந்து பிரதமர் கேட்டு மாநில தலைவர் அண்ணாமலையோடு உதவியோடு இங்கு என்னால் கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உதயநிதி சொன்னார் இல்லையா சனாதன ஒழிப்புன்னு, அது சரியான்னு கேளுங்க அவருக்கு. அவர்கிட்ட போய் நான் கேட்டேன்ட்டு உதயநிதி அவர்கள் சொன்னது, அன்பு தம்பி விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டா சொன்னாரா என்னன்னு தெரியாது, இன்னைக்கு சீரியஸான மேட்டர். சனாதானத்தை ஒழிப்பேன் என்று சொன்னார் இல்லையா கொசுவை போல, அது உங்களுடைய கொள்கைக்கு ஏற்றுக்கொண்ட கூடியதா? karti chidambaram கேளுங்க. ஏன் தொழிற்சாலை இவ்வளவு நாள் ஆரம்பிக்கலன்னு கேளுங்க. ஏன் சார் போற இடங்கள் எல்லாம் வந்து நீங்க வரல வரல சொல்றாங்கன்னு அதை கேளுங்க. ஆஸ் எ மீடியா பர்சன் பார்லிமெண்ட்டை நோக்கி பயணம் பண்ணுவோம். இந்த சிண்டு முடிக்கிறது, அதன் மூலம் சம் கலவரங்களை ஏற்படுத்துறது, அது வந்து கார்த்திக் இப்போ பார்த்தாரு, போற இடங்கள்லாம் ஒன்றும் அவரை மக்கள் கேள்வி மேலே கேட்குறாங்க. அண்ணன் p chidambaram போகும்போதும் பிரச்சனையா இருக்கு. ஸோ இந்த 2 நாளாக இந்த பிரச்சனை எடுத்து சுத்திட்டு இருக்காங்க. அது பிரச்சனையே இல்லை, அது இன்னும் இன்னும் எனக்கு வலு சேர்க்கும்.
உங்களோட லக்கி பேனா தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதை எப்படி பார்க்குறீங்க?
தொலைஞ்சு போனது என்னுடைய கேமராமேன் வந்து ஸ்லிப் பண்ணிட்டாரு, அது காணாது. அதுவும் நல்ல சகுனமாக தான் எனக்கு இருக்குது, ரொம்ப நல்ல சகுனமாக இருக்குது. இந்த ஏதாவது ஒன்று திருஷ்டி கல்லிற மாதிரி இந்த தேசத்தின் துரோகிகள் நிச்சயமாக வாய்ப்பு மறுக்கப்பட்டு வீட்டிற்கு அனுப்பப்படுவார்கள். அதில் முதலில் அனுப்பப்படுவது மரியாதைக்குரிய அன்பு தம்பி karti chidambaram. நிச்சயம் 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் சிவகங்கை பாராளுமன்றம் தாமரை வெற்றி பெறும். நரேந்திர மோடியின் வேட்பாளரும் அன்பு சகோதரர் மாநில தலைவர் அண்ணாமலையின் வேட்பாளரும் நிச்சயம் இங்கே வெற்றி பெறுவோம் என்று கூறி வாய்ப்பு நன்றி கூறி விடைகிறேன். ஜெய்ஹிந்த்.
Taste Daily. Taste the Daily.